முக்கிய செய்தி, ஐபிஎல் லீக் தொடரில் மீண்டும் சறுக்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. சென்னையின் கோட்டை என வர்ணிக்கப்படும் சேப்பாக்கத்தில் நடப்பு தொடரில் இரண்டாவது தோல்வியை CSK சந்தித்துள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி டெல்லி கேபிட்டல்ஸ் அபார வெற்றி பெற்றுள்ளது. ஐபிஎல் லீக் தொடரில் மீண்டும் சறுக்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வந்த போட்டியில் டெல்லி அணி வெற்றி பெற்றுள்ளது. சென்னையின் கோட்டை என வர்ணிக்கப்படும் சேப்பாக்கத்தில் நடப்பு தொடரில் இரண்டாவது முறையாக தோல்வியை தழுவியிருக்கிறது CSK அணி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தி டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நூற்று அறுபது ரன்களுக்கு மேல் எடுக்க முடியாமல் நடப்பு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பேட்ஸ்மேன்கள் திணறி வருகின்றனர். டெல்லி அணி பேட்டிங் செய்தபோது ஃபீல்டிங்கிலும் சொதப்பியதால் ரசிகர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுரேஷ் களத்திலிருந்து நேரலையில் இணைகிறார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக சேப்பாக்கம் மைதானத்திலே, சொந்த மைதானத்திலேயே CSK தோல்வியை அடைந்திருக்கிறது. இந்த மேட்ச் குறித்தும் அதே நேரத்தில் இந்த ஆட்டம் குறித்தும் ரசிகர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள்.
வாங்க சார், சார் வாங்க சார், குயிக்கா வாங்க சார். பேரிகேட் க்ளோஸ் பண்ண போறாங்க, எல்லாருக்கும் ஃப்ரீ பண்ணி வச்சிருக்காங்க.
வணக்கம் சரவணன். சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் இன்று மூன்று முப்பது மணிக்கு அளவுக்கு போட்டிகள் என்பது தொடங்கியது.
வாங்க சார், சீக்கிரம் வாங்க சார். ரோடு கிராஸ் பண்றவங்க கிராஸ் பண்ணலாம், வாங்க சார்.
டாஸ் வென்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க ஆட்டக்காரர்களாக மெர்க்ரூமும் கே எல் ராகுலும் தொடங்கி தொடங்கி ஆடினார்கள். அதாவது முதல் ஓவரே மெர்க்ரூ பறி கொடுத்தார். இரண்டாவதாக இருக்கக்கூடிய பெருலும் முப்பத்தி மூணு ரன்கள் அடித்திருந்தால் அடித்திருந்தார். கேபிட்டல் பொறுத்தவரை சீரான ஒரு இடைவெளி ரன்களை குவித்து வந்தாலும் கூட ஒரு நட்சத்திரமாக இருந்து அதிகபட்சமாக கே எல் ராகுல் ஐம்பது பந்துகளில் ஆறு பவுண்டரிகள் மூன்று சிக்ஸர்கள் உட்பட எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தார்.
வாங்க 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 வாங்க. கீழே விடுங்க, கீழே விடுங்க, கீழே விடுங்க, கீழே விடுங்க. ரோடு கிராஸ் பண்றவங்க கிராஸ் பண்ணலாம், வாங்க சார். ரோடு கிராஸ் பண்ணுங்க சார்.
அதாவது சென்னைக்கு
வாங்க சார், வாங்க. ரோடு கிராஸ் பண்ணுங்க சார்.
நூத்தி அறுபத்தி எட்டு ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில இரண்டாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பேட்டிங் ஆடிய தொடங்கியது.
ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்றவங்க, ரோடு கிராஸ் பண்றவங்க கிராஸ் பண்ணலாம், வாங்க சார்.
அதாவது தொடக்க முதலிருந்தே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தன்னுடைய ஆட்டத்தில் இன்றைக்கும் பெரிய அளவில் வந்துட்டு சாதிக்கவில்லை.
ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்றவங்க ரோடு கிராஸ் பண்ணலாம், வாங்க சார்.
தொடர்ச்சியாக அடுத்தடுத்த விக்கெட்டுகள் என்பது பறிகொடுத்து வந்திருக்கார்கள்.
சார் வாங்க, ரோடு கிராஸ் பண்றவங்க கிராஸ் பண்ணலாம்.
இந்த சூழ்நிலையில தற்போது வரை சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு மூன்றாவது தோல்வி என்பது பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது.
ஸ்ட்ரைட்டா போறவங்க கிராஸ் பண்றவங்க கிராஸ் பண்ணலாம், வாங்க சார். பேட்ஸ்மேன் பார்த்துட்டு வர்றவங்க ரோடு ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்றவங்க கிராஸ் பண்ணலாம், வாங்க சார். போதும் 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 சார்.
தற்போது தற்போது வரை சூப்பர் கிங்ஸ் அணி மூன்றாவது தோல்வியை சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இதுலேயும் வந்துட்டு தோல்வி அடைந்திருக்கிறது.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க
அதாவது நான்கு போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு போட்டிகள் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில புள்ளி பட்டியல் என்பது பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
சார். நம்ம போலீஸ் எல்லாரையும் இப்படி நம்ம ரைட்ல போக சொல்லுங்க சார். பப்ளிக் எல்லாரையும் ரைட்ல போக, ரைட் ஹேண்ட் சைட்ல போக சொல்லுங்க சார். ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்ணவங்க மட்டும் இருக்கட்டும், ரைட்ல இருக்கவங்க எல்லாரையும் நம்ம போலீஸ் எல்லாரையும் மூவ் பண்ண சொல்லுங்க.
தற்போது தற்போது வரை சென்னை சூப்பர் கிங்ஸ் இங்கே சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மேட்சில் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய இருந்த சூழ்நிலையில இன்றைக்கு சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய
ஸ்ட்ரைட்டா கிராஸ் பண்றவங்க மட்டும் இங்க இருக்கட்டும்.
இருக்குங்க. ஆனா அந்த அளவுக்கு லாஸ்ட் சீசன் அதுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு கான்பிடென்ட் இல்ல இப்போ.
சைட்ல இருக்கவங்க எல்லாரையும் நம்ம போலீஸ் எல்லாரையும் மூவ் ஆன் பண்ண சொல்லுங்க சார். எல்லாரும் சொல்லுங்க சார்.
அதான் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. ஆஸ் அ CSK ஃபேனா சொல்றேன், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும்.
சார் ஓரம் வாங்க சார், ஓரம் வாங்க, கொஞ்சம் கார் வருது, ஓரம் வாங்க சார்.
இல்லைன்னா ரிஸ்க். என்னங்க, என் பேர் பாலமுருகன், திருப்பூர்ல இருந்து வரோம். Thank you, thank you.
போறவங்கள ரைட்ல போறவங்க மூவ் பண்ண சொல்லுங்க.
சார், நான் முரளி அரும்பாக்கம் சார்.
இந்த யூடியூபர்ஸ் கொஞ்சோண்டு ஓரமா நில்லுங்க சார், ஓரமா நின்று வீடியோஸ் எடுங்க சார்.
யாருமே ஆடவே இல்லையே. ஆடினா தானே எல்லாருமே வந்து இன்னும் டிஃபென்ஸ் வச்சுட்டு போறாங்க. ஒன்னு இருபது பாலுக்கு இருபது ரன். டெஸ்ட் மேட்சோட மோசமா ஆடிட்டு போறாங்க எல்லாரும் வந்துட்டு. அதுக்கப்புறம் எங்க ரன் அடிச்சா தானே இருக்கு. டெஸ்ட் மேட்சோட மோசமா ஆடும் போது எங்க தெரியுது ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியா இல்ல டெஸ்ட் மேட்ச் தெரியல. டெஸ்ட் மேட்ச்ல கூட நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே.
டோனியில பெரிதாக எதிர்பார்த்த நிலையில அவர் இறங்கியிருந்தாலும் கூட பெரிய
தோனி டோனினா அவரோட ஏஜ் முடிஞ்சு போச்சு. அவர் அவர் வச்சு சும்மா கேம் விளையாடுறாங்க இங்க, அவ்வளவுதான். பாவம் அவர் கஷ்டப்படுறாரு அவரு. Thank you.
வெளியே வராங்க, ரோடு கிராஸ் பண்றவங்க எல்லாரும்
அதாவது பெரிய அளவில் ரசிகர்கள் இந்த மேட்சில் வந்து வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில தற்போது வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி வரக்கூடிய அந்த ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறார்கள். தற்போது நம்மளோட ரசிகர் இருக்கிறார். சார் வணக்கம் சார். சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு தோல்வியை சந்திச்சிருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு ரசிகரா?
ஆக்சுவலி அவங்க ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க, அவங்க ரன் ரேட் கம்மி பண்றதுக்காக கடைசி கேம் போய் விளாடுறாங்கன்னு. அது ஒரு ரெண்டு கேம்னா பரவாயில்ல, எல்லா கேமும் இப்படி விளாண்டா நம்மளுக்கு என்ன பாக்குறவங்களா தோணுனா இன்டென்ஷனே உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு இல்ல, கடைசி வரைக்கும் நம்ம பேட்டிங் ஆடிட்டு போகணும் அந்த மாதிரி தான் தோணிட்டு இருக்கு. இந்த மாதிரி எனக்கும் நானும் CSK தான். பட் என்ன பண்றது, கடைசி வரைக்கும் சும்மா நம்ம ஸ்டிக் எடுக்கிற மாதிரி காஜ் விளாடணும் அந்த மாதிரி தான் கடைசி வரைக்கும் சும்மா இன்டென்ஷனே இல்லை உங்களுக்கு அடிக்கணும்னு. கடைசி வரைக்கும் த்ரீ ஓவர்ஸ் இருக்கும்போது சான்ஸ் இருந்துச்சு கேம், அப்போ உங்களுக்கு இன்டென்ஷன் இல்ல, நம்ம கடைசி வரைக்கும் டிஃபென்ஸ் வச்சே போயிடலாம் பாக்குறாங்க. அப்ப பாக்குறவங்க எதுக்கு வந்திருக்காங்க, அடிச்சு அவுட் ஆனா கூட பரவாயில்ல, பட் வந்ததே வேஸ்ட் ஆன மாதிரி இருக்குங்க.
ஓகே, ஃபீல்டிங்ல கூட இன்னைக்கு சொல்லக்கூடிய அளவுல வந்துட்டு சரியாக ஃபீல்டிங் வந்து பண்ணல, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க ரசிகரா?
ஃபீல்டிங் வந்து அது எல்லா டேவும் ஒரே மாதிரி இருக்காது, டே ஆடிட்டு தான் இருக்கணும். ஃபீல்டிங்ல இல்லைன்னா ஒன்னு வச்சு பேலன்ஸ் பண்ணணும், பவுலிங்ல பேலன்ஸ் பண்ணணும், இல்லாட்டி பேட்டிங்ல பேலன்ஸ் பண்ணணும். பவுலிங் ஓகே, ஸ்விங் ஆகி வந்துட்டு இருந்தது, ஸ்டார்டிங் நல்லா போட்டாங்க, அப்புறம் கடைசியிலும் கொஞ்சம் நல்லா போட்டாங்க. பட் பேட்டிங்ல தான் ரொம்ப மோசமா இருக்காங்க, இன்டென்ஷன்ஸ் இல்லாம ஆடுறாங்க. பவர் பிளேல இன்டென்ஷன்ஸ் இல்ல, டெத் ஓவர் இன்டெ தோனி ஃபேன் தான் நான். பட் தோனி இப்படி ஆடுறது, அவர் கெப்பாசிட்டி இருந்து இப்படி ஆடுறது எனக்கு உண்மையிலேயே வருத்தம் தான். அவர் இப்படி கஷ்டப்பட்டு ஆடணுமானே தோணுது எனக்கு.
தொடர்ச்சியா வந்து மூன்று தோல்விகள் வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. என்ன மாற்றம் செய்தா சென்னை சூப்பர் கிங்ஸ் வெற்றி பெற முடியும் நீங்க நினைக்கிறீங்க வரும் போட்டிகள்ல?
பிளேயிங் லெவன்ல மாற்றம் எதுவுமே இல்ல, அவங்களோட இன்டென்ஷன்ஸே மாத்திட்டா போதும். கொஞ்சமாச்சும் அக்ரெசிவ் ஆகணும். அவுட் ஆயிட்டான்னு யோசிக்கிறாங்க, அவங்க அவுட் ஆயிட்டா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவங்க இன்டென்ஷன்ஸை மாத்தணும் ஆடும்போது, அவ்வளவுதான்.
Thank you.
அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தவரை இனி வரும் போட்டிகளில் வீரர்களையும் பந்துவீச்சாளர்களையும் கொஞ்சம் மாற்றம் செய்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ரசிகர் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. தற்போது இன்னொரு ரசிகருக்கு நாம் மறுபடியும் கேட்போம். சார், சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து தோல்வி அடைந்திருக்கு, நீங்க ஒரு ரசிகர்களா எப்படி பாக்குறீங்க மேட்ச்?
மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் தான். பட் ஆனால் இந்த முறை தோனி விளையாடினது ஒன்றும் ரொம்ப சுவாரஸ்யமா இல்லை. எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது. I think Chennai we need to improve something.
எந்த அளவுக்கு டோனி எதிர்பார்த்தீங்க? ஏன்னா எப்பவுமே டோனி இறங்கினாவே வெற்றி பெற முடியும் என்ற ஒரு நிலை இருக்கு. ஆனா முன்னாடி இறங்கி இன்னைக்கு அந்த பெரிய அளவில் அடிக்கல. எதனால அவர் வந்து சரியா கிரிக்கெட் ஆடல அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஜென்ரலாகவே தோனி வந்து ஒரு பதிமூணாவது ஓவர், பன்னெண்டாவது ஓவர் இறங்கினாலே ஜெயிச்சிடலான்ற ஒரு கான்பிடென்ட் வந்தது. இந்த முறை இறங்கும்போது ஒரு கான்பிடென்ட் இருந்தது. பட் ஆனால் அதை அவர் ஃபுல்ஃபில் பண்ணல. ஸோ சிஎஸ்கேக்கு ஒரு ஏமாற்றம் தான், சென்னை ரசிகர்களுக்கும் ஏமாற்றம் தான்.
அதே போல சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பந்து வீச்சை வந்து சரியா பந்து வீசல நினைக்கிறீங்களா? நூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் வந்து அடிக்கப்பட்டிருக்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, டார்கெட் வந்து ஈஸியா சேசிங் பண்ற டார்கெட் தான். பட் ஆனாக்கா சரியா பேட்டிங் பண்ணல. பவுலிங், ஃபீல்டிங் ஓகே தான். பட் அந்த டார்கெட் வந்து ரொம்ப பெரிய டார்கெட்லாம் இல்ல. பட் அடிக்கக்கூடிய டார்கெட் தான் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். பட் ஆனா அதை அவங்க பண்ணல. ஸோ அது ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான்.
ரொம்ப ஏமாற்றம் சார், ரொம்ப ரொம்ப ஏமாற்றமான மேட்ச் சார் இது. ரொம்ப வின் ரொம்ப ரொம்ப ஏமாற்றமான ஒரு நார்மல் டார்கெட் சார் இது. இதை கூட அடிக்க முடியல, வேற என்னன்னே தெரியல சார். ஒரு நூ இந்த எப்படின்னு சொல்றதுனே தெரியல சார். அஞ்சு விக்கெட் தான் சார், மீதி அஞ்சு விக்கெட் ரிமைனிங் இருக்கு. இதை கூட அடிக்க நல்ல ஈஸியா அடிக்க வேண்டிய டார்கெட் அநியாயமா தோக்குறாங்க சார். அது எப்படி சொல்றதுன்னே தெரியல சார். வேற வேற என்ன இருநூத்தி ஐம்பது டார்கெட் இல்ல சார், வெறும் அடிச்ச இது ஈஸியா பதினெட்டு ஓவர் பதினேழு ஓவர் வின் பண்ண வேண்டிய மேட்ச் சார் இது. பெரும் ஏமாற்றம் சார், சொல்றதுக்கு எதுவுமே இல்ல சார். சார் தொடக்க வீரர்கள் மட்டும் இல்ல சார், ரிமைனிங் இன்னும் பேட்ஸ்மேன் இருக்காங்க சார். அஞ்சு விக்கெட் தான் சார் வந்திருக்காங்க, ரிமைனிங் பேட்ஸ்மேன் இருக்காங்க சார். இன்னும் நல்லா அடிச்சிருக்கலாம் சார். அது ஏன் அடிக்கலன்னே தெரியல சார். அது ஈஸியா அடிக்க வேண்டிய வின் பண்ண வேண்டிய மேட்ச் எப்படி சொல்றதுன்னு அந்த மாதிரி தோத்துருக்காங்க சார். சார் அதாவது டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருந்தது சார் இது பாக்குறதுக்கு. அதாவது இந்த பத்து ஓவருக்கு அப்புறம் டெஸ்ட் மேட்ச் பாக்குற மாதிரி இருந்தது சார். ஒரு ஃபோர் இல்ல சிக்ஸ் இல்ல சார், டெஸ்ட் மேட்ச் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது சார். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல சார்.
நீங்க எப்படி பாக்குறீங்க சென்னை வந்து தோல்வி அடைந்திருக்கு?
சார் ஆக்சுவலா எல்லாருக்கும் இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஏமாற்றம்லாம் கிடையாது. என்னதான் ஆனாலும் அந்த டீம் மேல இருக்கிற நம்பிக்கை, அந்த டீம் மேல இருக்கிற அன்பு குறையவே குறையாது. எப்போனாலும் நம்ம கப்பு ஜெயிப்போம். சிஎஸ்கே தான், சிஎஸ்கே தான், எனி டைம் சிஎஸ்கே தான். நீங்க சொல்ற மாதிரி அந்த பின்னாடி வர ஃபாலோ அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாம். எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு உற்சாகமா இருந்திருக்குமே தவிர்த்து சின்ன சின்ன ஒரு சங்கடங்கள் தான். அவங்க ஒரு அந்த ஒரு அளவுக்கு ஒரு ரன்னை சேஸ் பண்ணியிருந்தா அது நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் என்னதான் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்துருங்க, சிஎஸ்கே தான், எனி டைம் சிஎஸ்கே தான். Thank you.
அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்தவரை தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளில் தோல்வி சந்திருக்கக்கூடிய நிலையில ரசிகர்களிடம் பெரும் ஒரு அதிர்ச்சி என்பது ஏற்படுத்தக்கூடிய நம்மால் பார்க்க முடிகிறது. சொந்த மண்ணிலே இரண்டாவது முறையாக சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து தோல்வி அடைந்திருக்கிறது. ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையாக இருக்கிறது. அதாவது பத்து ஓவர்களுக்கு பிறகு இவர்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு என்பது ஒரு டெஸ்ட் மேட்ச் போல இருப்பதாகவும் சென்னை ரசிகர் தரப்பிலிருந்து நம்ம சொல்லக்கூடியது நாம் பார்க்க முடிகிறது. இனி ஒரு மேட்சுகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி என்பது கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும் இருக்கக்கூடிய ஒரு கட்டாய நிலையில் இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இனி வரும் போட்டிகளில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்றும் ரசிகர்கள் தரப்பிலிருந்தும் பார்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
நடப்பு ஐபிஎல் தொடரின் லீக் ஆட்டத்தில் நான்கு ஆட்டங்களை ஆடிக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது தொடர்ந்து மூன்று போட்டிகளில் தோல்வியை கண்டிருக்கிறது. இன்று நடைபெற்ற அந்த ஆட்டத்தையும் சேர்த்து இது குறித்த விவரங்களையும் இந்த போட்டி குறித்து ரசிகர்கள் தெரிவித்த கருத்துக்களையும் நேரலையில் களத்திலிருந்து வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.